சார், இப்போ இந்த கோடை வெயில் எப்படி சார் இருக்கும்?
பர்டிகுலராக இந்த வருஷம் இது வரைக்கும் பார்க்காத ஒரு வெப்பத்தை பார்க்கக்கூடிய நிலைமை இருக்குது. பிப்ரவரியிலே ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்லேருந்தே பார்த்தீங்கன்னா குளிருக்கு இருக்கும், காலையில் பயங்கர வெயில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்துடும். அதாவது ஜான்வரி எண்ட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். ஆனால் மே மாதம் மூணு டிகிரி நாலு டிகிரி, அதாவது லாஸ்ட் டைமே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு. அதே மாதிரி இந்த வாட்டி பூ மூணு டிகிரி நாலு டிகிரி வந்து ஏற்படுத்தும். அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். வெப்ப சூழ்நிலையினால பூமிக்கு வந்து சூடு அதிகமாக இருக்கும். இந்த பூமி சூடமாக அதிகனால இன்னர் பார்ட் சர்க்கிளாக இருக்கக்கூடிய இந்த பூமியில் இன்னர் பார்ட்டில் சில குழப்பங்கள் ஏற்படும். அதனால தான் மலை சரிவுகள் வரலாம். ஸோ அதனால் என்ன ஆகும்னா, மலை சரிவுகள் வர்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெண்டு மூணு இடத்துல மலை சரிவுகள் வரும். ஒன்று இமயமலை. இது வரைக்கும் அண்டார்டிகா போன்ற இடத்துல இது வரைக்கும் பார்க்காத ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு ஊரே பனிக்கட்டி விழுந்துட்டுருக்கு. அது இல்லாமல் மிகப்பெரிய ஊர் போல் இருக்கக்கூடியது, அதாவது தமிழ்நாடு சைஸ் இருக்கக்கூடிய அளவாக இருக்கக்கூடிய ஒரு அளவாக இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய பனிக்கட்டி விழுந்திருப்பது. அப்படி விழ சொல்ல மக்கள் வந்து அந்த தண்ணி மட்டங்கள் ஏறத்துக்கான வாய்ப்புண்டு. அது இல்லாமல் பள்ளங்கள் ஏற்படும். சில இடத்துல பள்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில இடத்துல ரோடு விரிசல் ஆகிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் பெருசாக ஆகிடாது, ஆபத்து வராது. ஆனால் ஜப்பான், இந்தோனேஷியா, அது இல்லாமல் யூரோப், இந்த மூணு கண்ட்ரிலையும் இது வரைக்கும் பார்க்காத வேல்கனோவை பார்ப்பாங்க. அந்த வேல்கனோ மிகப்பெரிய அளவில் எரிஞ்சு வழி பண்ணக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது கடல் மார்க்கமாக இருக்கக்கூடிய வேல்கனோவாக இருக்கலாம். அது சடனாக சின்னதாக வரும், மட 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 மடன்னு அப்படியே படர்ந்துடும். அது மூலிமா அந்த ஏரியா இருக்க சில மக்களுக்கு ஆபத்துகள் ஏற்படக்கூடிய நிலைமை இருக்குன்றதை சொல்கிறாங்க.